கார்த்திக் சீரியலில் நாளைக்கு என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா எவ்வளோக்குள்ளே பிடிக்குமோ அவ்வளோக்குள்ளே லைக் பண்ணிட்டு பார்த்தா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் கார்த்திக் வந்து தன்னோட பொண்டாட்டியை காணுமே அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு இடமா தேடிக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் இந்த பக்கம் சாமுண்டேஸ்வரி வந்து ரேவதிக்கு வந்து மனசில் வந்து என்னாச்சு ஏதாச்சுன்னே தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு வந்து ஒரே கவலையாக இருக்குது. பூஜை ரூமில் வந்து சாமி கும்பிட்டுட்டு இருக்கப்ப சரி எப்படியும் வந்து ரேவதிக்கு ஃபோன் பண்ணி பார்த்தா தெரிஞ்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணுறாங்க. பார்த்தா ரேவதிக்கு வந்து கால் வந்து போயிட்டே இருக்குது. ஆனால் ஃபோனை வந்து எடுக்கவே மாட்றாங்க. என்ன ஆச்சு அப்படின்னு தெரியாமல் குழம்பிக்கிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் ரேவதி கிட்ட ரே ஃபோன் இல்லாததுனால அவங்களால எடுக்க முடியல. என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து அவங்க ஒரே குழப்பத்தோடு இருக்கிறப்ப அந்த பக்கம் ராஜராஜன் வந்து வராப்புல. வந்தோடனே சாமுண்டேஸ்வரிக்கு வந்து என்ன ஆச்சுமா, ஏன் குழப்பத்தோடு இருக்க அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்டோன்னே, இல்லை ரேவதிக்கு ஃபோ ஃபோன் பண்ணி பார்த்தேன், அவன் வந்து எடுக்கவே மாட்டேங்கிறா அப்படின்னு. இவ்வளோ தானே விஷயம், ரேவதி இல்லைன்னா என்ன, மாப்பிள்ளைக்கு ஃபோன் பண்ணிப்பார், அவர் பக்கத்தில் தானே இருப்பாங்க அப்படின்னு சொன்னோன்னே, இதுவும் எனக்கு தோணாமல் போயிடுச்சு, இருங்க நான் உடனே மாப்பிள்ளைக்கு அடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சாமுண்டேஸ்வரி வந்து இந்த பக்கம் கால் பண்ணுறாங்க கார்த்திக்கு வந்து. மாப்பிள்ளை ரேவதிக்கு வந்து என்ன ஆச்சு, நீங்கள் பக்கத்தில் இருந்தீங்கன்னா ஃபோனை கொடுங்க, அவகிட்ட பேசணும் போலேயே இருக்குது, எனக்கு காலையிலேருந்து ஏதோ சரியில்லாத மாதிரியே எனக்கு தோணிகிட்டு இருக்கு அப்படின்னு சொன்னோன்னே, ஆஹா அத்தைக்கு வந்து கரெக்டாக தோணுதே, இப்போ நான் கொஞ்சம் வெளியில் இருக்கேன் அத்தை, நான் வந்து ஹோட்டலுக்கு போயிட்டு வந்து உங்களுக்கு கால் பண்ணி ரேவதி கிட்டே பேசுகிறதுக்கு கொடுக்கட்டுமா அப்படின்னு சொன்னோன்னே, சரிங்க மாப்பிள்ளை அப்படின்னு சொல்லிட்டு பத்திரமா பார்த்துக்கங்க ரேவதியை அப்படின்னு சொன்னோமா. நீங்கள் சொல்ல தேவையில்லை, நான் நிச்சயமாக நல்லபடியாக பத்திரமா பார்த்துப்பேன், நீங்கள் தைரியமாக இருங்க, கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ஃபோனை வச்சிடுறாங்க. வச்சதுக்கப்புறமா இந்த பக்கம் காரில் வந்து ஏறிட்டு ஒவ்வொரு இடமா வந்து போய் வந்து கார்த்திக் வந்து தேட ஆரம்பிச்சிடுறாங்கன்னே சொல்லலாம். என்னடா இது எங்கே தேடியும் வந்து கிடைக்க மாட்டேங்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கரெக்டாக வந்து மறுபடியும் வந்து கார்த்திக்கு வந்து கால் பண்ணுறாங்க. இந்த மாதிரி வந்து மகேஷோட அண்ணி வந்து பேசுகிறாங்க. என்ன பொண்டாட்டியை காணோன்னு வந்து ஒவ்வொரு இடமா வந்து போய் தேடிக்கிட்டு இருக்கியா, அது நான் இருக்கிற வரைக்கும் நடக்காது அப்படிங்கிற மாதிரி சவால் விட்டுட்டு ஃபோனை மறுபடியும் வச்சிடுறாங்கன்னே சொல்லலாம். இப்போ என்ன செய்கிறது அப்படின்னு சொல்லி குழம்பிக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் மாயா வந்து அவங்க ஆளுங்களுக்கு ஃபோன் பண்ணி, இங்கே பாருடா, இவளை வந்து வச்சுக்கிட்டு நம்மளால் வந்து ஒன்றும் ஜெயிக்க முடியாது, அவன் வந்து நீ மகேஷை வந்து அழைச்சிட்டு வந்து நம்மக்கிட்ட ஒப்படைக்கிற மாதிரி வந்து இது கொஞ்சம் கூட வந்து அவன் கவலைப்பட மாட்டேங்கிறான், அதனால் நான் சொல்கிறத கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு நீ முதல்ல வந்து அந்த ரேவதியை வந்து ம மேலே வந்து மலைக்கு வந்து மேலே அழைச்சிட்டு போ அப்படின்னு சொல்லி அவங்க ஆளுங்க கிட்ட வந்து சொல்லிடுறாங்க. அந்த சமயத்தில் தான் இங்கே கரெக்டாக வந்து கார்த்திக்கும் வந்து அந்த இடத்த நோக்கி வந்து கரெக்டாக ரேவதி இருக்கிற இடத்த வந்துகிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் ரேவதி வந்து எதுக்கு என்னை வந்து தேவையில்லாமல் இங்கெல்லாம் அழைச்சிட்டு வரீங்க, உங்களுக்கு என்ன வேணும்னு சொல்லுங்கள், உங்களுக்கு காசு வேணும்னா கேளுங்க நான் தரேன் அப்படிங்கிற மாதிரி வந்து ரேவதி சொல்லிக்கிட்டு இருக்க. இங்கே பாரு, யாரை நீ தேவையில்லாததெல்லாம் பேசாத அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்குள்ளே வந்து பேசிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் கரெக்டாக வந்து கார்த்திக் செம மாதம் வந்து வராங்கன்னே சொல்லலாம். வந்தப்போ வந்து கரெக்டாக ரேவதி வந்து திரும்பி பார்த்துட்டு கார்த்திக் ராஜா அப்படின்னு சொல்லி கத்துறாங்கன்னே சொல்லலாம். அப்போ தான் அவங்க கண்ணில் வந்து ஒரு நிம்மதி தெரியுதுன்னே சொல்லலாம். ரேவதிக்கு எப்படியும் வந்து ராஜா காப்பாற்றிடுவான். இந்த பக்கம் கார்த்திக் வேகமாக வந்து கத்திக்கிட்டு நில்லுங்கடா அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக வந்து ஓடி வந்துக்கிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். செம மாசா. அந்த சமயத்தில் இங்கே பார்த்து ரேவதியை வந்து டக்குன்னு வந்து இந்த பக்கம் இவங்க அதிரடியாக ஒரு விஷயத்தில் வந்து தள்ளி விட்டுட்டு வந்து வேகமாக ஓடிடுறாங்கன்னே சொல்லலாம். அந்த பக்கம் கார்த்திக் வந்து அவங்க கூட வந்து வேகமாக டிஷும் டிஷும்னு செமையாக சண்டை போட்டுட்டு அவங்கள எல்லாரையும் விரட்டி விட்டுறாங்களே சொல்லலாம். அந்த சமயத்தில் தான் ரேவதி கரெக்டாக வந்து கரெக்டாக அங்கே வந்து பிடிச்சிக்கிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம் தொங்கிட்டு. அந்த சமயத்தில் செம எமோஷ்னலாக வந்து கார்த்திக் வந்து கையை கொடுக்குறாங்க. என் கையை பிடிச்சிக்க ரேவதி அப்படின்னு சொன்னோன்னே, இல்லை பரவாயில்ல இருக்கட்டும் உடனே விளையாடாத அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து கையை கொடு, என்றைக்குமே வந்து நம்பிக்கையை விட்டுறாத அப்படின்னு சொல்லி கார்த்திக் வந்து டக்குன்னு ரேவதியை வந்து அப்படியே பிடிச்சி மெதுவாக வந்து மேலே வந்து தூக்கிடுறாங்க. தூக்குனப்போ மேலே கரெக்டாக ரேவதி வந்து ராஜா தோளில் அப்படியே வந்து சாஞ்சு கட்டி பிடிக்கிற மாதிரி காட்டி செம்ம எமோஷ்னலாக வந்து பார்க்க அழுதுகிட்டே பார்க்குறாங்கன்னே சொல்லலாம். இதுக்கு தான் சொன்ன ரேவதி, என்னை விட்டுட்டு எங்கேயுமே போகாத, உனக்கு எதுவாக இருந்தாலும் நான் வா வாங்கி தரேன் அப்படின்னு சொன்னேன்ல, இப்போ பாரு உங்கள் அம்மா உன்னை காணணும், உனக்கு இங்கே என்ன நடக்குதுன்னு அவங்களுக்கு தெரிஞ்சு பதறிக்கிட்டு இருக்காங்க, வா போகலாம் அப்படிங்கிறாங்க. அதோட முடியுது.